இப்போ பார்த்தோன்னா ராகினி வந்து அவங்க அப்பாட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி வெண்ணிலாவோட மாமா வந்து வெண்ணிலாவை கூப்பிட்டு போக போகிறாங்க, வெண்ணிலா போயிட்டான்னா இங்கே கதையே வேறு மாதிரி ஆயிரும், அதனால் நம்ம ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துகிட்டு வெண்ணிலா அவங்க மாமாட்ட எடக்கு மடக்க என்னென்னமோ சொல்லிடுறாங்க. வெண்ணிலாவுக்கும் நம்ம விஜய்க்கும் கல்யாணம்லாம் பேசி முடிச்சது லாஸ்ட்டு இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லவுமே நம்ம வெண்ணிலாவோட மாமா வந்து நியூஸ் லீடர்லாம் வர சொல்லி இந்த மாதிரி என்னுடைய அக்கா பொண்ணுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே விஜயும் அந்த இடத்துல இருக்கார். விஜய் சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு எல்லோரும் கேமரா ஆஃப் பண்ணுங்க, என்னோட ஒரே ஒரு ஒய்ஃப் தான் என் பொண்டாட்டி காவேரின்றாங்க. இது ஒரு நியூஸ் வந்து லைவாக ஓடிட்டே இருக்குது. இதை வந்து காவேரி ஃபேமிலி எல்லாருமே பார்க்குறாங்க. அப்படியே ஷாக்காகிறாங்க. இந்த மாதிரி என்னோட பொண்டாட்டி காவேரி மட்டும்தான் அப்படின்னு சொன்னதை காவேரி வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் கேட்டுட்டு செம்மையாக ஷாக்காகிறாங்க. ஆனால் வெண்ணிலா வந்து என்னுடைய வாழ்க்கை வந்து இந்த மாதிரி நான் வாழ்ந்தால் விஜயோட தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வேணுமணிக்கே போராட்டம் பண்ணுறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம ராகினி தான். ராகினி போட்ட திட்டத்தை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக போராடிட்டு இருக்காங்க நம்ம ராகினி.